Hello friends, welcome back to Flavours of Life YouTube channel. நான் அடிக்கடி போஸ்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். பயங்கர பிஸியான ஷெடியூல் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நாங்கள் எங்கேயாவது கிளம்பி ரோட்டில் போயிட்டுருக்க மாதிரி இருக்கோம். ஸோ நான் வந்து சேலம் கிளம்பி போயிட்டுருக்கோம். நானும் பாப்பாவும் எங்களோட கோயில் தவத்துக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் அது நடக்கும். ஸோ இது வந்து ஃபிஃப்த் இயர். ஸோ அந்த கிராண்ட் ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் ட்ரெயினில் கிளம்பி போயிட்டுருக்கோம். So train ticket already book ஆகிடுச்சு. ஸோ ட்ரெயின் வந்திருக்கும் நேரத்துக்கு. So two fifteen train will be boarding soon அந்த ட்ரெயின். ஸோ அங்கே வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் நாங்கள் போகிறதுக்கு. கிட்டத்தட்ட half an hour half an hour மேலே ஆகும். ஸோ ஆல்மோஸ்ட் நியர்பை வந்தாச்சு. இங்கே வந்து நம்ம எப்பயும் போல் பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு எந்த பிளாட்ஃபார்ம் பார்த்துட்டு ட்ரெயின் நம்பர் பார்த்துட்டு நம்ம போயிட்டு ட்ரெயின் பக்கத்தில் போயிடலாம். இது வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரெயினில் ஜாலியாக வந்து பாப்பா வந்து அம்மம்மா ஊருக்கு போகிறோன்னு சொல்லிட்டு ஹாப்பியாக கிளம்பிட்டா. ஸோ நாங்கள் ட்ரெயின் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்கோம் சார்ட் பார்க்கறதுக்கு. சார்ட் பார்த்து நம்ம கிளம்பிட வேண்டியதான். ஸோ உங்களுக்கு தெரியும் சம்மர் ட்ரெயின் ஜேர்னி எப்படி இருக்கணும், பயங்கர ஹீட்டாக இருக்கும். நாங்கள் ரிட்டர்ன் வந்து ஆல்மோஸ்ட் ட்ரெயின்லேயே வந்தாச்சு. ஸோ இதை ட்ரெயின் நான் வந்து டபுள் டெக்கர் சொல்லியிருந்தோம். இது வந்து உதய் எக்ஸ்பிரஸ். ஸோ பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் இருந்துச்சு. எங்களுக்கு அப்பர் டெக் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா நீட்டாக இருந்துச்சு ட்ரெயின். குழந்தைங்களுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட்டான ஒரு பிளேஸ் தான் இது. வேடிக்கை பார்க்கறதுக்கு ஸ்நாக்ஸ்லாம் அடிக்கடி கொண்டு வந்துட்டு நான் வாங்கி சாப்பிட்டு இருந்தோம். ஸோ பாப்பா வந்தவொடனே இந்த புக் எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்டா. இது wipe and write book. So எழுதி எழுதிட்டு வ வைப் பண்ணிக்கலாம் நம்ம, மேஜிக் புக் மாதிரி. ஸோ அவங்க பிஸியாக அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரெயினும் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஃபுல்லாக ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு சாப்பிட்டே வேடிக்கை பார்த்து ட்ரெயின் ஜேர்னி போய் ரொம்ப நல்லாச்சு. இது கொஞ்சம் தூரம் போனால் அப்படியே ஸ்பீட் பண்ணிட்டு போவாங்க, நல்லாயிருக்கும் நம்மளுக்கும். இந்த குழந்தைங்களாம் ட்ரெயினில் வந்து கூட்டிகிட்டு போகிறதே வந்து கஷ்டம், மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிரமம். பட் எப்படியோ சமாளிச்சிட்டேன் ஃபோர் ஹவர்ஸு. பார்த்தீங்கன்னா வரும்போதே நமக்கு பயங்கரமாக ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து வந்துட்டோம். இதுதான் எங்களுக்கு பெரிய என்டர்டைன்மெண்ட்டே ஆக்சுவலி. அவங்களுக்கு ஏதோ கேட்டுகிட்டே இருப்பாங்க, நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ அது வாங்கியாச்சு, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வந்தாச்சு. ஸோ சேலம் வந்து இறங்குனவொடனே பார்த்தீங்கன்னா அப்பா ரெடியாக நின்றுட்டு இருந்தார் கோச் வந்து இறங்குற இடத்துல. ஸோ பாப்பா பயங்கர ஹாப்பியாக ஆகிட்டா, தாத்தா வந்திருக்காங்கன்னு. ஸோ அப்படியே இறங்கி நாங்கள் பேக் சைட் கேட் வழியாக நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஈவினிங் ஒரு சிக்ஸ் அந்த மாதிரி வந்துச்சு ஷார்ப்பாக. ஸோ இது வந்து அன்னைக்கு ஈவினிங் நடந்த கோயில் ஃபங்க்ஷனு. ஸோ பயங்கர கிராண்டாக டெக்கரேஷன் பண்ணி மொத்த சொந்தக்காரங்க வந்து மீட் பண்ணுற ஒரே பிளேஸ் அன்றைக்கி தான். எல் வெளியூரில் இருக்கவங்கெல்லாம் இதுக்கு பார்க்கறதுக்காகவே, இந்த ஃபங்க்ஷன் பார்க்கறதுக்காகவே வருவாங்க. தவன்னு ஃபைவ் டேஸ் கண்டினியூஸாக நடக்கும். இது ஈவினிங் பயங்கரமாக சாமி மூளைலாம் அடிச்சுட்டு எல்லாம் சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. மூளை அடிக்க அடிக்க பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது வந்து மாவு தட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட் டே ஃபங்க்ஷன் பயங்கர கிராண்டாக இருக்கும் ஈவினிங்கு. அடுத்த நாள் வந்து ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு குடும்ப ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப நாள் கழித்து பார்க்கறதுக்கு.
இது வந்து சாட்டர்டே நடந்த ஃபங்க்ஷனு. ஸோ சாட்டர்டே ஈவினிங் பக்கம் இது நடந்துச்சு. நாங்கள்லாம் போயிட்டு ப்ரே பண்ணிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் அடுத்த நாள் சண்டே எதுவும் ஃபங்க்ஷன் எடுக்க முடியல, ஏன்னா பயங்கர ரஷ்ஷு வேறு. போய் உள்ளார பூந்து எடுக்கிறது சிரமமாக இருந்துச்சு. ஸோ இதுதான் கடைசி நிமிஷம், இதுதான் கடைசியான பூஜை நடக்கிற இது. ஸோ செவன் தேர்ட்டி எயிட் ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட். நாங்கள் அப்படியே பூஜையை பார்த்துட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா அடுத்த நாளும் போகணுன்றதுனால ஏர்லியராக வந்துடுச்சு. அடுத்த நாள் எடுக்க முடியல. பட் அதுக்கு அடுத்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் இதே சிமிலராக தான் இருந்துச்சு. இது வந்து மண்டே மார்னிங் வந்து எங்கள் குடும்பத்துலேருந்து ஒரு பர்சன் வந்து குடும்பத்தை எங்கள் குடும்பத்து மருமக பர்சன் வந்துட்டு நான் கூடை எடுப்பாங்க, பூஜை கூடைன்னு சொல்லுவாங்க. இது வந்து அம்மா எடுத்தாங்க எங்கள் ஃபேமிலியில். ஸோ அதனால் பயங்கர இதாக விசேஷமாக இருந்துச்சு. அது மோளம் அடிச்சுட்டு மூணு பேண்ட் வச்சு இது பண்ணுவாங்க இல்லையா, வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஒன்று, அப்புறம் வந்து வெஸ்டர்ன் பேண்ட் இருக்கும்ல, ட்ரம்ஸ் இதெல்லாம் அடிச்சுட்டு அது கேரளா மோளம்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ மூணு மாற்றி மாற்றி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு இதெல்லாம். ஸோ காலையில் உள்ள பூஜைக்கெல்லாம் பயங்கர ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து பூஜை கூட கோயிலேருந்து கிளம்புது. ஸோ அப்பயும் கூட்டத்தில் பூந்து எடுக்கிறது சிரமமாக இருந்துச்சு. அம்மா எடுக்கும்போதே எனக்கு சிரமமாக இருந்துச்சு போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. இது வந்து ஊர் சுற்றி வரும். ஒரு டூ த்ரீ ஸ்ட்ரீட்ஸ் தள்ளி கோயில் இருக்குன்னா அந்த three two streets cover பண்ணிட்டு வருவாங்க. அதுவும் இந்த ஹாட் சன்னில் செப்பல் போட்டு நடக்கிறதே பெரிய விஷயம். அவ்வளோ ஹீட் இறங்கும் தலையில். இதில் வேறு செப்பல் இல்லாமல் வேறு எல்லாம் நடப்பாங்க. பார்க்கவே ரொம்ப இதாக இருந்துச்சு நம்மளுக்கு.
ஸோ இதோட ப்ராசஸ் வந்து இப்படி தான். இது ஹோலாக வந்து அந்த போ அந்த கூ திருப்பி கோயிலை ஸ்டார்ட் பண்ணி அந்த கூடை திருப்பி கோயிலில் வந்து இறங்குற வரைக்கும் அங்கங்கே மோளம் அடிச்சுட்டு பாட்டு பாடிட்டு போவாங்க. ஸோ இது பார்க்கவே நல்லாயிருக்கும். ஸோ நாங்களும் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். இது வந்து கடைசியில் கோயிலில் வந்து இறங்குறப்போ வந்து பாட்டு போட்டு வந்து ஆடுனாங்க.
எல்லாமே நல்லா பார்க்கறதுக்கே கண்ணுக்கு டிலைட்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி பார்க்கறது ரேர் இல்லைங்களா? ஸோ இது முடிச்சுட்டு கோயிலுக்கு போன வாட்டி இது வந்து மத்தியானத்துலேருந்து ரெடி பண்ணி பொங்க வச்சுப்பாங்க ஈவினிங். இந்த ஃபங்க்ஷன் இப்போ நான் காமிச்ச ஃபங்க்ஷன் முடிஞ்ச வாட்டி ஈவினிங் பொங்க வச்சுட்டு நைட் இந்த மாதிரி பதுவு போட்டிருப்பாங்க. இது பதுவுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து மா நைட் வந்து பூஜை பண்ணி டெக்கரேட் பண்ணி பூஜை பண்ணி அந்த பொங்கலை வச்சு படைப்பாங்க. ஸோ அப்போ தான் ஃபங்க்ஷன் வந்து நிறைவடையும். முப்பூசைன்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் பண்ணி முடித்தா தான் அந்த பூஜை வந்து நிறைவடையும். ஸோ எல்லாமே இது வந்து வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதுவும் பார்க்க பயங்கரமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஸ்டாச்சூஸ்லாம் ஸ்கல்ப் பண்ணி பார்க்க நேரில் இந்த மாதிரி பார்க்கறது கஷ்டம். ஸோ போய் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். நாங்களும் நல்லா ப்ரே பண்ணியாச்சு. ஸோ பூஜை ஆல்மோஸ்ட் ஓவர் ஆகிடுச்சு. நான் உங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன், நான் ஏன் இப்போ அப்டேட்ஸ் போடுறது இல்லைன்னு. நான் வந்து சின்னதாக ஆன்லைன் பிளாட்ஃபார்ம், அதாவது இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டேஷ்னரி, கிட்ஸ்க்கு வந்து ஸ்டேஷ்னரி, அட்ராக்டிவ் ஸ்டேஷ்னரி, அப்புறம் வந்து ஸ்கூல் சப்ளைஸ், இந்த bag, school bag, lunch bags, அப்புறம் ஸ்கூலில் வந்து ஸ்டேஷ்னரிஸ், பென்சில் பவுச்சஸ் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸை சேல் பண்ணிருக்கேன். நான் இதை பற்றி டீட்டெயில்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபங்க்ஷன் ஃபைனல் ஃபங்க்ஷன் முடிஞ்ச வாட்டி நாங்களும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு அடுத்த நாள் ஊருக்கு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் வந்து சொன்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் அதை பற்றி டீட்டெயில்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ்லாம் கொஞ்சம் காமிக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.